சிம்பிளாக ஈஸியாக வெல்லம் வச்சு நம்ம ரவா லட்டு பண்ண போகிறோம். இது பாகுபதம் இல்லாமல் பண்ண போகிறோம். தீபாவளி மட்டும் இல்லாமல் நீங்கள் பொங்கல், சங்கராந்தி, உகாதி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே இதை ஈஸியாக செய்யலாம். இதுக்கு வந்து 10 நிமிஷம்தான் ஆகும். பாகுபதம் இல்லாதனால பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து தண்ணி படாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ரவை வந்து எடுத்துருக்கோம் 1 கப், வெல்லம் வந்து 3/4 கப்லேருந்து 1 கப் நீங்கள் எடுத்துக்கலாம். நெய் வந்து அரை கப் எடுத்து வச்சுருக்கேன் நான். முந்திரி திராட்சை, அதுக்கப்புறம் ஏலக்காய், இவ்வளோ தான். 3லேருந்து 4 பொருள் தான் தேவைப்படும். முதல்ல நம்ம ரவையை எடுத்துகிட்டு நல்லா வறுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரவை வந்து பொரிஞ்சு வரும். ரவை எப்போவுமே வந்து நமக்கு ரோஸ்ட் பண்ணாமையோ வேக வைக்காமையோ நம்ம சாப்பிடக்கூடாது. நீங்கள் ரோஸ்ட் பண்ண ரவையாக இருந்தாலுமே திரும்ப ரோஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பாருங்கள், நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு இந்த ரவை. ஸோ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இதுக்கப்புறமா இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து 10 நிமிஷம் கூட இந்த ரவையை வறுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இது வந்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ பவுடர் மாதிரி இருக்கணும் நமக்கு. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு பவுடர் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம வெல்லம் அப்படிங்கிறது வந்து ஒரு கிளியரான வெள்ளைப்பொடி நான் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பவுடராகவே கிடைக்கிது நமக்கு. அதனால் அதையும் போட்டுட்டு ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து ஃபைனாக அரைச்சிக்கோங்க, கரகரப்பாக இருக்கக்கூடாது. சாப்பிடும்போது உங்களுக்கு கரகரப்பாக இருந்தால் ரொம்ப வந்து அப்படியே தொண்டையில் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெய் வந்து அரை கப் எடுத்துக்கலாம். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு முந்திரி திராட்சையை வந்து வறுத்து போட்டுக்கலாம். ஸோ நான் அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக நான் நெய்யை ஊற்ற போகிறதில்ல, நான் தேவையான அளவு தான் நான் ஊற்ற போகிறேன். ஸோ அதனால எப்போவுமே லட்டு பிடிக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிடிக்கணும். இப்போது இதுவுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதுவுமே இந்த ரவையில் போட்டுடலாம். ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது அரை கப் நெய்யை நான் வந்து சூடு பண்ண போகிறேன். எப்போவுமே லட்டு பிடிக்கும்போது நெய் நல்லா சூடாக வந்து காய வச்சு ஊற்றி பண்ணால் மட்டும்தான் அந்த லட்டு வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் அப்படியே பச்சையாக வந்து நம்ம ஊற்றக்கூடாது நெய் எப்போவுமே. ஸோ நல்லா சூடாக இருக்கிறதுனால நம்ம கரண்டியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நெய்யை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிடிக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறமா லட்டாக பிடிச்சிக்கலாம். அதே சமயம் நெய்யை ஊற்றிட்டு நீங்கள் வந்து அப்படியே விட்டுறக்கூடாது.
ரொம்ப நேரம் கழித்து நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா அது வந்து இறுகுன மாதிரி ஆகிடும். அப்போது பாலெல்லாம் நீங்கள் ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி ஊற்றுனீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. ஸோ அதனால் இமீடியட்டாக சூடான நெய் ஊற்றிட்டு கரண்டியில் கலக்கின உடனே லட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிடணும். இதில் நான் முந்திரி திராட்சை எல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஆப்ஷனல் தான். நீங்கள் போடுறதுனாலும் போடலாம், இல்லை ப்ளைனாக அப்படியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ வெல்லம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்ல கிளியரான வெல்லம் கிடச்சிதுன்னா, அதாவது பவுடர் வடிவில் கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா வெல்லத்தை வந்து காய்ச்சி ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது நான் வந்து அது வேறு மெத்தடில் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் வந்து யூஸ் பண்ணலாம், நல்லாவே இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிடிக்கிற அளவுக்கு மட்டும்தான் நம்ம நெய் ஊற்றணும். அதிகமாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா அந்த மாவே வந்து ஒரு மாதிரி குலைவாக மாறிடும். அப்போ என்னாகும் அப்படின்னா நமக்கு பிடிக்கிறப்ப ரொம்ப லூஸாக, அதாவது கெட்டிப்படாமல் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு நெய் குறைவாக ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் பிடிக்க வராமல் இருக்கும். ஸோ அதனால் பார்த்து ஊற்றிக்கங்க. நமக்கு வந்து பிடிக்கும்போதே தெரியும் இந்த அளவுக்கு தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. இது வந்து பெரிய லட்டாக தான் நான் பிடிச்சிருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன லட்டாக பிடிச்சிக்கலாம். ஸோ நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் ஒயிட் சுகர் வந்து சேர்க்காமே பண்ண மாதிரி இருக்கும். இந்த தீபாவளிக்கு நான் ஏற்கனவே வந்து ரவா லட்டு போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோலேயும் நான் சொல்லியிருந்தேன் நான் வெல்லத்தை வச்சு போடுறேன்னு சொல்லிட்டு. ஸோ பர்ஃபெக்டாக வந்தது. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் வீடியோட கடைசியில் காட்டுறேன் இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளே பாருங்கள், அப்படியே கையில் எடுத்தோன்னே அப்படியே பஞ்சு போல் இருக்கும்.